வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மகர ராசி கன்னி லக்னம். இந்த மகர ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை அன்பிற்குரியவர்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவங்களாகவும் இரக்க மனம் கொண்டவங்களாகவும் சென்டிமெண்ட் பிரியர்களாகவும் கருதலாம். இவங்களுடைய நோக்கமே என்னன்னா எல்லார்கிட்டேயுமே அன்பாகவும் இனிமையாகவும் இருக்கணும், நட்போடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு செட்டே ஆகாது. பிரச்சனைகளே வந்தாலும் கூட பொறுத்து போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே இல்லாமல் எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வர்றதில்லை. எல்லாத்தையுமே அன்பால் சாதிக்கணும், அமைதியால் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. சுருக்கமாக இவங்களை அகிம்சாவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தது அப்படின்னா இவங்களுடைய இந்த குணத்தால் மற்றவர்களை ஆளுவாங்க. அன்பால் கட்டி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுடைய இலகிய மனதால் எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றிக்கொள்வாங்க. அதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை சென்டிமெண்டால் பந்த பாசங்களால் ஏமாறக்கூடிய தன்மை இருக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் இவங்களை கண்டு கொள்வதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை இவங்க பெரிதுபடுத்தவும் மாட்டாங்க. எப்படியோ நல்லா இருங்க அப்படின்னு இவங்க ஒதுங்கி தான் போவாங்களே இல்லாமல் எதிர்த்து நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு சூட் ஆகிறது இல்லை. ஸோ சென்டிமெண்ட்டு தான் இவங்களுடைய பலமும் பலவீனமும். அதே நேரம் சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோபமும் முரட்டுத்தனமும் இவங்களுக்குள்ள ஆழ்நிலையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அது வந்து எப்போவுமே வெளிப்படாது. பட் ஏதோ ஒரு நேரத்தில் அது ட்ரிகர் ஆகும் பொழுது இவங்களையும் மீறி ஆக்ரோஷமான மனிதர்களாக காணப்படுவாங்க. இல்லைன்னா ரொம்பவுமே விரக்தியான நபர்களாக காணப்படுவாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலை இந்த ஸ்டேஜில் பார்க்கலாம். பட் உண்மையிலே யதார்த்தமாக இவங்க மிகவும் நல்ல மனிதர்கள். அன்பையும் ஆசா பாசங்களையும் பந்த பாசங்களையுமே மையமாக கொண்டு வாழக்கூடியவங்க. இவங்களை சுற்றி எப்போவுமே கலகலப்பான நபர்கள் இருப்பதையும் அன்பு மிக்கவர்கள் இருப்பதையும் பார்க்கலாம். எல்லாருக்குமே இவங்களை பிடிக்கும். ரொம்ப இனிமையாக பழகுவாங்க. யாருக்கிட்ட போய் இவங்களை பற்றி விசாரித்தாலும் அவங்கள ரொம்ப நல்ல மனுஷங்க, யதார்த்தமான ஆளுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களை பற்றி யாரும் குற்றம் குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாரையுமே எல்லா காலத்துலையும் அரவணைச்சு போகக்கூடியவங்க. அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை கொண்டவங்க அவங்க. இதில் நிறைய பேருக்கு பாவக்காய் அப்படிங்கிறது பிடிக்கும். ஏன்னா அது ரொம்பவும் கசப்பாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் இவங்களுக்கு அது ஒரு பிடித்த உணவாகவே இருக்கும். அந்த சகிப்புத்தன்மை இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். காதல் சமாச்சாரங்களில் பிரியம் இருக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனக்கு பிடித்த நபரை திருமணம் செய்வாங்க, அல்லது திருமணம் செய்தவர்களை தன்னை விரும்ப வச்சிருவாங்க. அந்த சாமர்த்தியம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ நார்மலாகவே காதல் விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் எப்போவுமே இருக்கும். அந்தந்த வயதிற்குண்டான அந்த காதல் சமாச்சாரங்களை இயற்கையாகவே ஈடுபட்டுட்டு வருவாங்க. எதிர்பாலினத்தினை ஈர்க்கக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அதே போல் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய விஷயங்களை ஈடுபடுவாங்க. இவங்களால் இவங்களுக்கு பிரயோஜனம் இருக்கோ இல்லையோ, இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பெனிஃபிட் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் இவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு ஒரு மெயின் ரீசன் அதுவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க தனக்கு அப்படின்னு எதையும் அவ்வளோ சீக்கிரத்தை செஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு இவங்களை வந்து சுயநலமே இல்லாத நபர்கள் அப்படின்னாலும் சொல்ல முடியாது. அப்படி எதை செஞ்சாலும் பொது உடைமையோடு அதை செய்வாங்க, எல்லாருக்கும் பயன்படட்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அதை செய்வாங்க. ஸோ அதனாலே இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இவங்க மூலமாக ஏதாவது ஒரு வகையில் பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனாலே எல்லாருக்கும் ஒரு பிரியமான நபராக இவங்க இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். நார்மலாகவே நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடிய நபர்கள், படிப்புக்காக, வேலைக்காக, இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக எப்போவுமே ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கை சூழ்நிலை அமையும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் சும்மா போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கூட லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. இல்லைன்னா சும்மா இருப்போம், ஜாலியாக ஒரு ரைட் போவோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஏதாவது ஒரு ட்ராவல் விஷயங்கள் இருப்பாங்க. ஸோ நார்மலாக பிரயாண பிரியர்கள் தான். அதே போல் மதம் சார்ந்த விஷயங்கள்ல, ஆன்மீக ரீதியான விஷயங்களில் பற்றுடையவங்க. பட் ரொம்ப டீப்பாக போக மாட்டாங்க, மேலோட்டமாக அதில் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த சம்பிரதாய ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் எப்போவுமே ஏதாவது ஒரு தடை தாமதங்களையோ கஷ்டமான விஷயங்களையோ அனுபவிக்கக்கூடியவங்க. அதாவது இவங்க காரியம் அப்படின்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா அது சுலபமாக முடிக்கவே முடியாது. சிரமப்பட்டே ஆகணும், கஷ்டப்பட்டே ஆகணும், இல்லைன்னா ரொம்பவும் பொறுமையாக இருக்கணும். எதையும் எடுத்தோம் கூத்தனால முடிக்க முடியாது. பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக காலம் கனிந்து வர வரைக்கும் அமைதியாக இருந்து தான் அவங்களுடைய காரியத்தை அவங்களால செயலாற்ற முடியும். பட் முடிச்சிருவாங்க. அதுதான் இவங்களுடைய சிறப்பு. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இவங்க செஞ்சதுக்கான அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதாவது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எந்த காலத்தில் நான் எப்போ செஞ்ச புண்ணியமோ இப்போ என்னை காப்பாத்துச்சு அப்படின்னு. அப்படி தான் இவங்க செய்யக்கூடிய காரியங்களுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் டிலேவாக இருக்கும், பட் கன்ஃபார்மாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். நார்மலாகவே இவங்க ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர். ஸோ குடும்ப பற்று அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகம் இருக்கும். ஸோ குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே எப்போவுமே ஒரு கலகலப்பும் மகிழ்ச்சி தன்மையும் நிறைந்திருக்கும். நார்மலாகவே இந்த மகர ராசிக்காரங்க பேச்சாலேயே வசீகரிக்கக்கூடியவங்க. ஸோ குடும்பத்துக்குள்ளே இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் மகர ராசி கன்னி லக்னம் அப்படின்னு வரும்பொழுது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நிலையான அமைப்பில் இருக்காது. கண்டிப்பாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சோதனைகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அது எல்லாத்தையும் சமாளித்து தான் வருவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய நம்பிக்கையும் இவங்களுடைய உறுதுணையும் தான் இவங்களுக்கு பக்கபலமாக செயல்பட்டுட்டு இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்களுடைய குடும்ப பொறுப்புகள் இவங்களுடைய தாயாருக்கு தான் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இவங்களுடைய தந்தை ஒரு நிலையான இடத்துல இருக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுக்கு சூட் ஆகும். ஸோ லைஃப்பில் வந்து தாயாரோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு தந்தையோடு டைம் ஸ்பெண்ட் முடியாது.
அந்த நிலைகள் வந்து ஜாதக அமைப்பின்படி நல்ல விதத்துலையும் அமையலாம், கெட்ட விதத்துலையும் அமையலாம். அது வந்து அவங்கவுங்க ஜாதகம் முடிவு பண்ணும். பெரும்பாலும் தந்தையோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இடத்துக்கு கிளம்பிடுவாங்க, அவங்களை வந்து நகர்த்தி விட்டுடும். அதே போல் இவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் பற்றுதல் அதிகமாக இருக்கும். கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவங்க, மதிக்கக்கூடியவங்க, குருமார்கள் போல செயல்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நார்மலாகவே பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்தந்த வயதிற்கு தகுந்த மாதிரியான அனுகூலங்களை மட்டுமே பெற முடியும். மற்றபடி பெருசாக வேறு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததாக உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது வந்து கொஞ்சம் பட்டுப்படாமலும் செயல்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மகர ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பருவ வாழ்க்கையில் இந்த உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பட்டு ஒரு சர்டன் பீரியட் மேலே உடன்பிறப்புகளுடைய நிலைகளில் தண்ணியும் எண்ணெயும் மாதிரியான நிலைகளை பார்க்க முடியும். ரெண்டையுமே ஒட்டியும் ஒட்டாமலுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதாவது முழுசாக மோதிக்கவும் மாட்டாங்க, பட் முழுசாக சேரவும் மாட்டாங்க. நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு இந்த ஒட்டியும் ஒட்டாமல் தன்மை தான் அதிகமாக வேலை செய்யும். அடுத்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆரம்பத்திலே சொன்னதான், இவங்க வந்து இயற்கையாகவே காதல் பிரியர்கள், எல்லாத்துக்கிட்டையுமே பிரியத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தக்கூடியவங்க. அதே போல் இவங்க எங்கே இருந்தாலும் இவங்களால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு எல்லா வகையிலுமே சூட் ஆகக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதனாலே இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இவங்களை ரொம்பவும் பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்பாங்க, நல்லா பார்த்துக்கவும் செய்வாங்க. பட் என்ன பிரச்சனைனா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவர் சென்டிமெண்டெல்லாம் உடம்புக்கு ஆகாதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை கிளப்பி விடும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்கால பிரிவு மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்திடும். இல்லைன்னா உடல்நல உபாதைகளை ஏற்படுத்தி ஒன்று சேர விடாமே தடுத்து வச்சுட்ருக்கும். அதாவது இது வந்து ஒரு திருஷ்டி மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யார் கண்ணு பட்டதோ நல்லா இருந்தவங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி காரண காரியமே இருக்காது, எல்லாமே ஓகே தான். பட் அப்பப்போ தேவையில்லாமல் மன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணம் புரியாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே போல் சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா கால தாமதமான திருமணம் அப்படிங்கிறது நடைபெறும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கண்டிப்பாக மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது மேற்படும். ஏன்னா நெகட்டிவ் கிரகங்கள் சேரும் பொழுது இவங்களுக்கு இயற்கையாகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கட்டாயப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அது பூர்த்தி அடையாத போதும் அதுவே ஒரு மன வேதனையாக அவங்களுக்கு மாறும். ஸோ இப்படி திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை இதை கிளப்பி விடும்.
ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது சுய ஜாதக அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் முக்கியமாக இருக்கும். அடுத்ததாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நார்மலாகவே இந்த மகர ராசி கன்னி லக்னக்காரங்க குழந்தைகள் பிரியர்கள். நார்மலாகவே இவங்களுக்கு குழந்தைகள் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். இவங்களுடைய இளம் வயதுலேருந்தே குழந்தைங்க அப்படின்னாலே ஒரு அட்டாச்மெண்ட்டோட பழகுவாங்க. அதில் தன்னுடைய குழந்தைகள் அப்படின்னு வரும்போது அது கொஞ்சம் ஓவராகவே வேலை செய்யும். குழந்தைங்க அப்படின்னு வந்துட்டாலே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைகளுக்காக அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகள் தான் முக்கியம், அவங்கள கரை சேர்க்கறது தான் முக்கியம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. திருமணம் ஆன பிறகு தன் வாழ்க்கை துணையின் மேலே பிரியமாக இருப்பாங்க. ஆனால் குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கை துணையே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு குழந்தைகள் தான் முக்கியமாக இருக்கும். பட் ஜோதிடத்தில் ஒரு வழக்கம் இருக்குது, கொடுத்தவனே கெடுப்பான் அப்படிங்கிறது. அப்படி சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது, அப்படியே சமாளிச்சிருவாங்க, சுதாரிச்சிருவாங்க. பட் அதுவே அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா இப்படி அன்பு பாசம் காட்டி வளர்த்தவங்களாலேயே ஏதாவது ஒரு வகையில் மனம் நொந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க நேரிடும். அது இவங்களுடைய மனதை ரொம்பவுமே பாதிக்கும். ஏன்னா இந்த மகர ராசி அப்படின்னாலே விழுந்து விழுந்து எல்லாத்தையும் செய்யும். அதில் இந்த மகர ராசி கன்னி லக்னம் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடும். அதனாலே ஒரு பிரச்சனை, அதில் அதுக்கே ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இவங்களால் அதை தாங்கிக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் இவங்களுக்கு சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள். பெரும்பாலும் இதெல்லாமே ரொம்பவுமே அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். வந்தால் சிரித்து சந்தோஷமாக பேசுவாங்க, போனால் சரி போயிட்டு போகட்டும்னு விட்டுட்டு அமைதியாக இருப்பாங்க, அவ்வளோதான். ரொம்ப அஃபெக்ஷனெல்லாம் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாமே பெரும்பாலும் கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான். சில நேரங்கள் ஒட்டுவாங்க, சில நேரங்களில் விலகி போவாங்க. அடுத்தது சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இதெல்லாமே தேவைக்கேற்ப அவங்களுக்கு அமையும். பெருசாக அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கிடைக்கிற விஷயங்களை அனுபவிச்சுக்குவாங்க. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது ரொம்பவுமே நார்மலாக வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்களால் தனித்து செயல்பட முடியாது, யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே போல் ஹார்ட் ஒர்க்கும் இவங்களுக்கு செட் ஆகாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் செட் ஆகாது. ரொட்டீன் work அப்படிங்கிறதான் இவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ரிஸ்க் இல்லாமல் ஃப்ரீயாக வேலை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் ரொம்பலாம் மைண்டை பிடிச்சி ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இவங்களோட கான்செப்ட். அதனால் சுயதொழில்கள் அப்படின்னலாம் வரும்பொழுது யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். வேலை உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கூட ஒன்று அங்கே மேலே இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். இல்லைன்னா அடிக்கடி இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு நார்மலான அமைப்போடு தான் வேலை செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சூட் ஆகும். ஸோ ஓவராலாக இந்த மகர ராசி கன்னி லக்னக்காரங்க சென்டிமெண்ட் பிரியர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.